அடுத்தது நாலாவது, எல்லா நிலையிலையும் பிஸ்மில்லா கூறுவது. எல்லா நிலையிலையும் பிஸ்மில்லா கூறுவது. அல்ஹம்துலில்லாஹ், பிஸ்மிங்கிறத நம்ம நினைக்கிறோம் சாதாரண வார்த்தை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ் தஆலா களம் பலகையை படைச்சு அந்த களம்ல எல்லாம் சொல்றான், நீ எழுதுங்கிறான். அப்ப அது கேட்குது, என்ன எழுத? நீ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுது. பிஸ்மில்லா அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன், இதுதானே பிஸ்மி. இர்ரஹ்மான் இர்ரஹீம் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவன். அளவற்ற அருளாளன் யாரு? உலகத்துக்கு எல்லாருக்கும் அருளாளவன். பாவம் செய்யறவனுக்கும், யாருக்காவது பாவம் செய்யறவங்களுக்கு சூரியன் உதிக்காது, தண்ணி கிடைக்காது, காத்து வராது, ஏதாவது தடை போட்டு வச்சிருக்கானா அல்லாஹ்? எல்லாத்துக்கும் அல்லாஹ் கொடுக்குறான். அப்ப அளவற்ற அருளாளன். நிகரற்ற அன்புடையவன்கிறவன் இப்ப கியாமத்து நாள்ல தான் அவன் நிகரற்ற அன்புடையவன். கியாமத்து நாள்ல தான் அவனுடைய நீதமான ஆட்சி நம்மளுக்கு தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த தன்மையில தான் நிகரற்ற அன்புடையவன். அங்கே என்ன, அந்த அல்லாஹ் நன்மை செய்பவர்களுக்கு நன்மை, தீமை செய்பவர்களுக்கு தீமை. இங்க தீமை உள்ளவர்களுக்கும் சரி, நன்மை செய்கிறவர்களுக்கும் சரி, எல்லாம் சமம். காசு பணத்தை வச்சுதான் ஒரு மனிதர்களை நம்ம என்ன செய்ய முடியாது, பணக்காரவங்கன்னு எடை போட முடியாது. அல்லாஹ்வுடைய நாட்டம் அமல் இருக்கணும், அதே நேரத்துல அது ஒழுக்கம் நிறைந்து இருக்கணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம எல்லா காரியத்திலையும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் கூட எந்தெந்த நேரத்துல முழுசா சொல்லணும், எந்தெந்த நேரத்துல பிஸ்மி மட்டும் சொல்லணும். கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில பிஸ்மில்லா மட்டும்தான் சொல்லணும். பாத்ரூம் போகும்போது வெளியில பிஸ்மில்லா மட்டும்தான் சொல்லணும். அல்லாஹ் பிஸ்மிக்கே அமூத்து வையா நம்ம தூங்கும் போது பிஸ்மி மட்டும்தான் சொல்லணும். சாப்பிடும்போது பிஸ்மில்லா வாழா பறக்கத்தில்லைன்னு சொல்லுவோம். பிஸ்மில்லா ரஹ்மான் இர்ரஹீம் வாழா பறக்கத்தில்லைன்னு யாரும் சொல்ல மாட்டோம். வீட்டை விட்டு வெளியே வரும்போது பிஸ்மில்லாஹி தவக்கல்னான்னு சொல்லிட்டு வருவோம். இந்த பிஸ்மி மட்டும் சொல்லக்கூடிய இடங்கள் எத்தனை நீங்களே யோசிச்சுக்கோங்க, இருக்கு. அதே நேரத்துல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம் சொல்லக்கூடிய இடங்கள் அதுவும் ஏராளமா இருக்கு. இன்னைக்கு ஒரு லைட்டு சுவிட்சை போடுறோம், அப்புறம் நம்ம பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் சொல்லி வலது கையை கொண்டு போட்டோம்டா, இதை அடிக்கடி உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுறோம். என் மாணவிகள் இருக்கிறதுனால திரும்ப ஞாபகம் ஊட்டுறோம். இன்னைக்கு கூட இடது கையில பாட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ண மாணவியும் இருக்காங்க. என்னன்னு கேட்டா மறதி. பின்னாலேயே நம்ம சொல்லிக்கிட்டு போனா நம்ம மேல ஒரு வெறுப்பு வரும். எல்லாருக்கும் சொல்லும் முகமா அவங்களுக்கும், அவங்களுக்கு சொல்லும் முகமா நமக்கும். இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிருவோம். அப்ப இப்ப லைட்டு சுவிட்ச் போடும்போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு சொல்லணும். ஏன்னா அந்த கரண்ட்ல இருந்து எனக்கு எந்த தீங்கும் வரக்கூடாது.
அமர்த்தும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லிட்டு அனுப்பிட்டோம்னா, அமர்த்திட்டோம்னா சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுன நன்மை கிடைக்குமாமா? நம்ம இதுக்கு ஏதாவது உழைப்பு செய்யறோமா? சமையல் பண்ண போறோம், அடுப்பு பற்ற வைக்கிறோம், எத்தனை வேலைகள் செய்யறோம், எல்லாத்துலேயும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு துணி மடிச்சு வைக்கிறோம், ஒரு பைசா யாராவது கொடுக்குறாங்க, நம்ம யாருக்காவது கொடுக்குறோம். அப்ப எல்லாத்துலயும் நம்ம என்ன செய்யணும்? பிஸ்மியை நிலைநாட்டக்கூடியவர்களாக நம்ம இருந்துட்டோம்டா அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு அவன் இரக்கத்தை கொண்டு அந்த பிஸ்மியை நம்ம சொல்லுவதனால அல்லாஹ் தஆலா என்ன என்ன தர்றான் நம்மளுக்கு? மன அழுத்தத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான். மன அழுத்தம் இப்ப எத்தனை பேருக்கு மன அழுத்தம் இல்லாம இருக்கும்? யார்கிட்டயாச்சும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்க இப்ப பயமா இருக்கு. ஏதோ போகுது, மாத்திரை மருந்துல போகுது, ஏன் தான் இந்த பாடுபடுத்துறானா அல்லாஹ். எப்படி அல்லாஹ் பாதுகாக்கணும்ல? அவன் நம்மளை பாடுபடுத்துறதுக்காக உலகத்துக்கு படைச்சான், அவனை வணங்கத்தானே படைச்சான். அவன் என்ன சொல்றான்? மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக படைச்சேன்னு அவன் படைச்சிருக்கான். ஆனா நம்ம சொல்றதெல்லாம் கால் வலியோட போகுது. மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா 3 பருவம் தனமா கொடுத்துருக்கான். உலகத்தோட பருவம், நம்ம தாய் வகுத்துல இருந்து உருவாகி வர்றதுக்கு 7 பருவம் வேணும். உலகத்துக்கு வந்த பிறகு 3 பருவம். முதல்லயும் இயலாமையான பருவம், கடைசிலையும் இயலாமையான பருவம், இந்த நடுவுல மட்டும்தான் வாலிப பருவம். இந்த முதல்லையும் எல்லாருடைய யாருடைய துணையும் இல்லாம வாழ முடியாது அந்த மனிதன். எதுக்கு எடுத்தாலும் எல்லாரும் உதவி வேணும். தூங்க வைக்கிறதுக்கு கூட உதவி வேணும், சாப்பிட்றதுக்கு உதவி வேணும், எல்லாத்துக்கும் உதவி. ஒரு குறிப்பிட்ட வயசு தாண்டினதுக்கு பிறகு நெஞ்ச நிமித்தி எனக்கு யாரும் தேவையில்லை. அதுக்கு பிறகு அந்த அதே மனிதன் டவுன் ஆகுறது எப்ப? முதுமை பருவம். முதுமை வந்துட்டாங்க, யாருடைய துணை தேவைப்படுது. என்னதான் தைரியமா பேசினாலும் என்னதான் இருந்தாலும் அவங்க இருந்தா நல்லா இருந்திருக்குமே, இவங்க இருந்தா நல்லா, அந்த மனசு பலகீனப்பட்டுருது இல்லையா? அப்ப 2 பலகீனத்துக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு மனிதன் மன அழுத்தத்தை எல்லாம் போக்குறது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை கொண்டு அப்படின்னு நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது. அடுத்தது சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறதுக்கு பிஸ்மி ஒரு காரணமாக இருக்கு. சைத்தானிலிருந்து பாதுகாப்பு நம்மளுக்கு. இப்ப அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிட்டாலே அடுத்தாப்புல நம்மளுக்கு என்ன வரும்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் நம்ம சொல்லிடுவோம் இல்லையா? அடுத்து அந்த அந்த நிமிஷமே நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி அந்த பழக்கத்துல என்ன செஞ்சிடறோம், கொட்டாய் விட்டுட்டு கூட அதை சொல்றோம். ஆனா கொட்டாவி விட்டா என்ன செய்யணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மட்டும்தான் சொல்லணும். ஆனா நம்ம பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சேர்த்து சொல்லுவோம். எதுக்கு கொட்டாய் விட்டதுக்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்? அப்ப எதை எதுக்கு எந்தெந்த வேலை செய்யறோம் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிந்து செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட சம்மாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுன்னு ஒரு சஹாபி, இவங்க ஆள் ரொம்ப வண்ணமா இருப்பாங்க. அதனால வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க, இன்னும் அவங்க ஈமான் கொள்ளல, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னா இவங்களை விட்டுட்டு எல்லாரையும் கூப்பிட்டு போயிட்டாங்க. இப்ப சம்மாசராம ரலியல்லாஹு தஆலா வந்து ஈமான் கொள்ளலை, இப்ப ஈமான் கொள்ளுவாங்க, அதனால நம்ம அவங்களுக்கு மரியாதையோடய சொல்லுவோம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்புக்கு அவங்க வந்துட்டாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு கூட்டு போறாங்க, சாப்பாடு தாங்க அப்படின்னு. உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா வந்து இப்ப அவங்க வீட்டுல கொஞ்சம் மாவு இருக்கு, அதை ரொட்டி சுட்டு ஒரு 8 ரொட்டி அனுப்புறாங்க. அப்ப 8 ரொட்டி கொடுக்கையில நினைக்கிறாங்க, அவர் என்னதான் சாப்பிட்டாலும் ரசூலுல்லாவுக்கு 2 ரொட்டினாலும் மிஞ்சம் சாப்பிட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவங்க அனுப்புனாங்க, அந்த 8 ரொட்டியும் அவங்களே சாப்பிட்டாங்க, ரசூலுல்லாவுக்கு சாப்பாடு இல்லை. உம்மா ஐமன் ரலியல்லாஹு தஆலா கொஞ்சம் கோவம், நம்ம கொடுத்து விட்ட ரொட்டியை ரசூலுல்லாஹ் சாப்பிடலையே. அடுத்த நாள் அதே மாதிரி சாப்பாடு கேட்குறாங்க. அதே மாதிரி அவங்க என்ன செஞ்சாங்க, நேற்று 8 ரொட்டி அவர் தின்னுட்டாரு, இன்னைக்கு நம்ம கொஞ்சம் அதிகமாக கொடுத்து விடுவோம்னு சொல்லி 8க்கு மேலேயே கொடுத்து விடுறாங்க. அது கொடுத்து விட்டதுக்கப்புறம் அவர் சாப்பிட்டாரு. ரெண்டாவது நாளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உணவு இல்லை. மூணாவது நாளும் அவங்கள கூட்டிட்டு போறாங்க. உம்மா ஐமன் ரலியல்லாஹு தஆலா முதல்ல 8 10 சாப்பிட்டுட்டாரு, இப்ப அவர் நிறைய சாப்பிடுவாரு அப்படின்னு நினைச்சு ரசூலுல்லாவும் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சு கூடுதலாக உணவை கொண்டு கொண்டு கொடுத்து அனுப்புறாங்க. இப்ப கொண்டு போய் வச்சதுக்கு பிறகு அந்த அதே சம்மாஸ் ரலியல்லாஹு தஆலா பாதி ரொட்டி சாப்பிட்டுட்டு போதும் அல்ஹம்துலில்லாஹ் யாரும் சொல்லலான்ட்டாங்க. கொண்டு போன உணவுல பாதி ரொட்டி, முதல்ல 8 10 தின்ன சஹாபி இப்ப வெறும் பாதி ரொட்டியும் சாப்பிட்டுட்டு என்ன சொல்றாங்க, போதும் யார சொல்லலாம் அல்ஹம்துலில்லாஹ்ன்றாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஏன் நீங்க பசியோடு எந்திரிக்கிறீங்களா, ஏன் சாப்பிட முடியலையா, என்ன காரணங்கள்ல? முதல்ல வந்து நான் வந்து பிஸ்மியை சொல்லாம ஈமான் இல்லாம சாப்பிட்டேன், அதனால நான் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் அதிகமாக ஆகாச்சு. இப்ப என்னுடைய உள்ளத்திலையும் என்னுடைய உடல்லையும் ஈமான் நிறைஞ்சிருச்சு, என் நாவுல பிஸ்மில்லா வந்துருச்சு, அதனால எனக்கு சாப்பாடு போதும்ன்றாங்க. சுபஹானல்லாஹ். பிஸ்மியை கொண்டு சாப்பிடுவதனால நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சமா சாப்பிட்டா கூட நிறைவான ஒரு நிம்மதி கிடைக்கும். அப்ப நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அப்ப இந்த பிஸ்மியை கொண்டு நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது உணவு தட்டுப்பாடு வராது அப்படின்னு நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். பிஸ்மி வந்து ஈமான கூட நிறைக்கும், வயிற்றை மட்டும் நிறைக்காது, ஈமானையும் நிறைக்கும் அப்படின்னு நம்ம இன்ஷா